இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பகிர்ந்துக்கலாம் அப்படின்னா, வீடில்லா புத்தகங்கள் s Ramakrishnan அவர்கள் வந்து எழுதியது. நான் இந்த புத்தகத்தை பற்றி நிறைய வீடியோஸ் வந்து போ அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். பட் ஒரு விஷயத்தை மட்டும் நான் எப்போவுமே சொல்லுவேன். என்னென்னா, இந்த புத்தகத்தை பற்றி நம்ம படிக்கும் போது இந்த புத்தகத்தில் வந்து எஸ்ரா அவர்கள் வந்து அவரோட அனுபவத்தை வந்து ஒரு ஒரு பகுதியிலுமே வந்து சொல்லியிருப்பாங்க. எந்த ஒரு அனுபவத்தை சொன்னாலுமே வந்து ஒன்று அது ஒரு புத்தகத்தை பற்றியாக இருக்கும், இல்லைன்னா அவர் படித்த புத்தகமாக இருக்கும், இல்லைன்னா அவர் ஒரு அனுபவத்தை சொல்லிவிட்டு அந்த அனுபவம் வந்து ஒரு புத்தகம் வந்து ஒரு புத்தக பழைய புத்தக கடையிலேருந்து எடுத்த ஒரு அனுபவமாக இருக்கும். அதனால் முழுக்க முழுக்க வந்து ஒரு புத்தகம் வந்து இதில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். என்ன ஒரு அனுபவத்தை சொன்னாலும் அதுதான் இந்த இந்த புத்தகத்தோட ரொம்ப சிறப்பு, இந்த வீடெல்லா புத்தகங்களோட ரொம்ப சிறப்பு. இதுலேயுமே வந்து வாழ்க்கை பாடங்கள் அப்படின்ற ஒரு பகுதி தான் வந்து இப்போ நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த வாழ்க்கை பாடங்கள்லையுமே வந்து எஸ்ரா அவர்கள் ஒரு அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. அதுலேயுமே வந்து ஒரு புத்தகம் வந்து இணைஞ்சிருக்கு, அதுதான் பார்க்க போகிறோம். இந்த வாழ்க்கை பாடங்களில் வந்து எஸ்ரா அவர்கள் வந்து ஒரு பெரிய சென்னையில் வந்து ஒரு பிரபலமான ஒரு பள்ளிக்கு வந்து சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்காங்க. அங்கே வந்து தமிழ் தாய் வாழ்த்து வந்து ரெண்டு ஸ்கூல் பசங்க வந்து பாடியிருக்காங்க. உடனே தமிழ் தாய் வாழ்த்து வந்து பேப்பர் வச்சுட்டு பாடினாங்களாம். ஸோ அந்த பேப்பரை பார்த்துருக்காரு, ஏன் அதில் வந்து இங்கிலீஷில் எழுதி வச்சுருக்காங்க அந்த தமிழ் தாய் வாழ்த்தை. ஏன் உங்களுக்கு வந்து தமிழ் தெரியாதுன்னா, இல்லை எங்களுக்கு தமிழ் வந்து பேச தான் தெரியும், படிக்க தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் வந்து அவங்க வந்து தமிழ் குடும்பத்தில் பிறந்த தமிழ் மாணவர்கள் தான், வெளிநாட்டு மாணவர்கள் கூட இல்லை. பட் ஆனால் அவங்களுக்கே வந்து தமிழ் படிக்க தெரில அப்படின்றத சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கே உள்ளவங்கள்ட்ட வந்து இந்த புத்தகத்தை தாண்டி நீ இந்த படிப்பு சம்மந்தமாக புத்தகத்தை தாண்டி வேறு ஏதாச்சும் வாசிக்கும் பழக்கிறதுக்கும் பழக்கம் வந்து உங்களுக்கு இருக்கான்னு கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை புத்தகத்தை தாண்டி எதுவுமே வந்து வாசிக்க வேணாம்னு சொல்லி எங்கள் டீச்சர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. அது ஏன்னு சொல்லி டீச்சர்ஸ்ட்டை கேட்டப்போ, இல்லை அவங்களுக்கு வந்து அந்த படிப்பை தவிர வேறு ஏதாச்சும் வாசித்தா வந்து கவனம் சிதறலாக இருக்கும், அதனால் வந்து புத்தகத்தில் என்ன இருக்கோ அதை வந்து மனப்பாடம் பண்ணி டக்கு டக்குன்னு பரீட்சை எழுதுகிற மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு அவ்வளோதான் டைம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உடனே அதில் வந்து ஒரு பையன் சொல்லியிருக்கான், எனக்கு எனக்குமே வந்து ஒரு பரிசாக வந்து பாரதியார் எழுதிய புத்தகங்கள் கிடந்துச்சு, பாரதியாரோட கவிதைகள் புத்தகம் கிடச்சிச்சு, அதை கூட என்னால் படிக்க முடியல, என் வீட்டில் கூட என்னை வந்து படிக்க சொல்ல மாட்டுறாங்க, நீ ஸ்கூல் பாடத்தை மட்டும் படி, வேறு எந்த புக்கையுமே படிக்காதன்றாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அனுபவத்தை சொல்கிறாரு. அப்போ தான் எஸ்ரா அவர்கள் சொல்லியிருக்காங்க வந்து ஸ்கூல் கவனம் சிதறன்னு சொல்கிறது வந்து கரெக்டு. பட் ஆனால் ப பத்தாவது பன்னெண்டாவது படிக்கிற பசங்களுக்கு கவனம் சிதறம் ஓகே, அது வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து அந்த பாடத்தை படிக்கணும், மார்க் வாங்கணும், அடுத்தடுத்து அவங்களோட லைஃப் அதை வச்சு தான் இருக்குன்னு சொல்லி இங்கே ஒரு கட்டமைப்பு இருக்குது. பட் ஆனால் அந்த ஒன்றாவதுலேருந்து ஒன்பதாவது படிக்கிற வரையும் பிள்ளைங்க வந்து இந்த நம்ம ஸ்கூல் புத்தகத்தை தாண்டி வேறு ஏதாச்சும் ஒன்று படித்தாலோ வாசித்தாலோ அப்போ தான் வந்து அவங்க வந்து நிறைய விஷயத்தை கற்றுக்க முடியும். இல்லைன்னா இவங்க இப்படியே தான் இருக்க போகிறாங்க. ஸோ அவங்களாம் வந்து கண்டிப்பாக ஸ்கூல் படிக்கிற புத்தகத்தை தாண்டி வேறு ஏதாச்சும் கண்டிப்பாக படித்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுபவத்தை சொல்லி சொல்கிறாங்க. அப்படி ஒருத்தர் ஒரு பையன், பதினாறு வயசு பையன், கோவாவில் அவரோட அப்பா வந்து இந்த இயற்கை ரிலேட்டடான சுற்றுச்சூழலில் வந்து வேலை பார்க்குறவர். அவங்க அப்பா வந்து ஒரு பதினாறு வயசு பையனை ஸ்கூல் முடிச்சோன்னே வந்து ஒரு ஒன் இயர் வந்து அவனை அமுச்சு விட்ருக்காரு. அவன் போய் நிறைய அனுபவத்தை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு புக்கே எழுதியிருக்கான். ஃப்ரீ ஃப்ரம் ஸ்கூலுன்னு சொல்லிட்டு அந்த பையன் ஒரு புக் எழுதியிருக்கான். அது வந்து நிறைய ப்ரைஸ் வாங்கியிருக்கு. ஸோ அந்த பையனோட அனுபவம் எல்லாமே அந்த ஒரு வருஷத்தில் வந்து அவன் வந்து நிறையா வில வனவிலங்குகள்கிட்ட போய் அந்த மாதிரி ரிலேட்டடெல்லாம் நிறையா கற்றுருக்கான். அப்புறம் வந்து அந்த மாதிரி நிறைய அந்த சுற்றுச்சூழல், இயற்கை, அப்புறம் அந்த அக்ரிகல்ச்சர், அப்புறம் அந்த அந்த முதலையை பார்த்துக்கிறது, இந்த மாதிரி வந்து நிறைய அந்த ஒரு வருஷம் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் போய் பண்ணிட்டு வந்திருக்கான். அதை வச்சு ஃப்ரீ ஃப்ரம் ஸ்கூல்னு சொல்லி ஒரு புத்தகம் எழுதியிருக்கான். அந்த பையன் அந்த ஒன் இயர் கற்றுக்கிட்டதை வந்து என்ன தான் வந்து காசு யாரும் கொடுக்காம இருந்தாலுமே அவன் வந்து ஒரு பெரிய அனுபவத்தை கற்றுக்கிட்டான். அதனால் வந்து படிப்பு மட்டுமே இல்லாமல் அதை தாண்டி நம்ம நிறையா வாசிக்கணும், நிறையா கற்றுக்கணுன்றது தான் வந்து இந்த பகுதியில் சொல்கிறாங்க. அதை தான் வந்து இப்போ வாசிக்கலாம் அப்படின்னு. சில தினங்களுக்கு முன்பாக சென்னையில் உள்ள பிரபல பள்ளி ஒன்றில் நடைபெற்ற ஆண்டு விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பரிசளித்தேன். இரண்டு மாணவிகள் தமிழ்தாய் வாழ்த்து பாடினார்கள். பாடி முடிந்த பிறகு அவர்கள் கையில் இருந்த காகிதத்தை பார்த்தேன். ஆங்கிலத்தில் எழுதி வைத்து பாடியிருக்கிறார்கள். உங்களுக்கு தமிழ் தெரியாதா என கேட்டேன். பேச தெரியும், படிக்க தெரியாது என்றார்கள். இத்தனைக்கும் அவர்கள் வெளிநாட்டு மாணவிகள் இல்லை, தமிழ் குடும்பத்தில் இருந்து வந்தவர்கள்தாம். பாட புத்தகங்களை தவிர வேறு எதையும் படிக்கக்கூடாது. புரி பாட புத்தகங்களை தவிர வேறு எதையும் படிக்கக்கூடாது. புரிந்தோ புரியாமலோ மனப்பாடம் செய்தால் மட்டும் போதும் என ஆசிரியரும் பெற்றோரும் கூறுகிறார்கள் என மாணவர்கள் பதில் சொன்னார்கள். ஒரு மாணவன் குரலை உயர்த்தி, எனக்காக எனக்கு பரிசாக கிடைத்த பாரதியார் கவிதைகள் புத்தகத்தை கூட வீட்டில் படிக்க அனுமதிப்பது இல்லை, காலேஜ் போனதுக்கு அப்புறம் படித்துக் கொள்ளலாம் என அப்பா திட்டுகிறார் என்றான். ஏன் இந்த சூழல் என ஆசிரியர்கள் ஆசிரியர்களிடம் கேட்டதற்கு, நிறைய மார்க் வாங்காவிட்டால் காலேஜ் சீட் கிடைக்காது, புத்தகம் படித்தால் மாணவர்கள் கவனம் சிதறி போய்விடும், கெட்டு போய்விடுவார்கள், பெற்றோர்கள் எங்களை திட்டுகிறார்கள் என ஒருமித்த குரலில் சொன்னார்கள். பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களை பொறுத்தவரை இதை ஏற்றுக்கொள்வேன். ஆனால் ஆறு முதல் ஒன்பது வரை உள்ள மாணவர்கள் பல்வேறு துறையைச் சார்ந்த புத்தகங்கள், கதை, கட்டுரைகள் படிக்கலாம் தானே? விளையாட்டு, இசை, யோகா, ஓவியம், கராத்தே போன்ற எல்லாவற்றுக்கும் நேரம் ஒதுக்கி கற்றுத்தருகிறீர்கள். ஆனால் புத்தகம் வாசிப்பதில் மட்டும் ஏன் கவனம் செலுத்துவது இல்லை என கேட்டேன். அதற்கெல்லாம் டைம் கிடையாது சார், நிறைய ஹோம்ஒர்க் இருக்கிறது என்கிறார்கள். ஆசிரியர்களில் எத்தனை பேருக்கு படிக்கிற பழக்கம் இருக்கிறது? சமீப காலமாக என்ன புத்தகம் படித்தீர்கள் என கேட்டேன். எண்பது ஆசிரியர்களில் ஏழு பேர் மட்டுமே புத்தகம் படிக்கிறவர்களாக இருந்தார்கள். அவர்களும் பணிச்சுமை காரணமாக படிக்க நேரம் கிடைக்கவில்லை என அலுத்துக் கொண்டார்கள். இது பள்ளியின் பிரச்சனை மட்டுமில்லை, தமிழகம் முழுவதும் கல்விச் சூழல் இப்படித்தான் இருக்கிறது. பாட புத்தகங்களை தவிர வேறு எதையும் படிக்காதே என பிள்ளைகளுக்கு அறிவுரை கூறும் சராசரி பெற்றோர்களைப் போலின்றி கல்விக்கூடத்தில் படித்தால் மட்டும் போதாது, வெளியே போய் சுற்றி அலைந்து வாழ்க்கை அனுபவங்களை கற்றுக்கொள் என வழிகாட்டும் பெற்றோராக திகழ்ந்தவர் சுற்றுச்சூழல் அறிஞர் Claude Alvares. ஸோ இதான் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து படிப்பை தாண்டியும் நிறைய விஷயத்தை வந்து நம்ம வாசிக்கணும், படிக்கணும், வாழ்க்கை அனுபவங்களை கற்றுக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஸ்கூலில் பார்த்த அனுபவத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த வெளியே போய் சுற்றி அலைந்து வாழ்க்கை அனுபவங்களை கற்றுக்கொள் என வழிகாட்டும் பெற்றோராக திகழ்ந்தவர் சுற்றுச்சூ சுற்றுச்சூழல் அறிஞர் Claude Alvares அப்படின்னு சொல்லி அந்த Claude அல்வாரிஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காருங்க. அவர் தான் வந்து அவர் பையனை இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி அனுப்பிச்சு அந்த பையன் தான் ஒரு புக் எழுதியிருக்கான்றதான் வந்து நான் அந்த வீடியோ ஆரம்பத்தில் சொன்னேன். அதை தான் இப்போ நம்ம வாசிக்கலாம். இவரது பையன் ராகுல் தனது பள்ளி படிப்பை முடித்தவுடன் ஒரு வருஷம் அவன் விரும்பியபடி மீன் வளர்ப்பு, பாம்பு பண்ணை, முதலை பண்ணை, இயற்கை விவசாயம் என மாறுபட்ட அனுபவங்களை நேரடியாக பெற்று வர செய்திருக்கிறார். ஓராண்டு காலம் தனக்கு கிடைத்த அனுபவங்களை Rahul Alvares தொகுத்து Free From School என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இதை எழுதிய போது அவரது வயது பதினாறு.
கோவாவைச் சேர்ந்த Claude Alvares இந்தியாவின் முக்கியமான சுற்றுச்சூழல் அறிஞர். ஸோ அந்த பையனோட அப்பாவை பற்றி சொல்கிறாங்க இங்கே. வளர்ச்சி திட்டங்களின் பேரால் நடத்தப்படும் அழித்தொழிப்பு அழித்தொழிப்புகளையும் சுற்றுச்சூழல் சீர்கேடுகளையும் பற்றி தொடர்ந்து எழுதி வரும் சிந்தனையாளர். ராகுலின் முதல் அனுபவம் அலங்கார மீன் வளர்ப்பில் தொடங்குகிறது. அப்பாவின் நண்பரும் அலங்கார மீன்கள் விற்பனை செய்பவருமான அசோக்கிடம் ராகுல் உதவியாளராக சேர்கிறார். அங்கே மீன் தொட்டிகள் அமைப்பது, அதை சுத்தப்படுத்துவது, அலங்கார அலங்கார மீன்களை வளர்க்கும் விதம், மீன் ரகங்கள் என யாவும் கற்றுக்கொள்கிறார். அந்த ஒரு வருஷம் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த மீன் வளர்க்குறதுக்கு வந்து அவரோட நண்பர்கிட்ட அனுப்பிச்சி விட்றாரு. அந்த சுற்றுச்சூழல் அந்த ஆர்வலர் அவரோட பையன் ராகுல். அந்த பையனுக்கு வந்து பதினாறு வயசு தான், ஒரு பதினஞ்சு வயசு அந்த டயத்தில் தான் வந்து அனுப்பிச்சி விட்றாரு. ஃபஸ்ட்டு வந்து அந்த மீன் வளர்ப்பெல்லாம் வந்து கற்றுக்க போகிறான். அதுக்கப்புறம் வந்து அவன் மீன்களை பற்றி வந்து நிறையா படிச்சுக்கிட்டே இருக்கான். அந்த மீனை வந்து எப்படி விற்பனை செய்கிறது அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறான். அடுத்து வந்து இயற்கை விவசாயம் வந்து பண்ணுறதுக்கு அவனை வந்து அனுப்புகிறாரு ஒரு கிராமத்துக்கு. அவங்களுக்கு அவர் அவரோட தெரிஞ்சவர்கிட்ட. அங்கே வந்து அவன் என்ன கற்றுக்கிறான்னா விதை விதைத்தல், நடவு செய்வது போன்றவற்றை அறிந்து கொள்கிறார். காளான் வளர்ப்பது எப்படி என்பது குறித்து குறுகிய கால பயிற்சி முகாமில் கலந்து கொண்டு காளான் வளர்ப்பதற்கு கற்றுக்கொள்கிறான்னு சொல்லிட்டு காளான் வளர்ப்புக்கும் போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பாவோட உதவியோட அந்த பூனேயில் இருக்க அந்த பூனேயில் உள்ள பாம்பு பண்ணைக்கு சென்று இந்தியாவில் உள்ள இரநூத்தி முப்பத்தெட்டு வகை பாம்புகள் குறித்தும் அதில் எவை விஷமானவை என எவை விஷமற்றவை என்பவை என்பதையும் கற்றுக்கொள்கிறார். இதனை அடுத்து சென்னையில் உள்ள தனது அப்பாவின் நண்பரும் எழுத்தாளருமான எஸ் வி ராஜதுரை வீட்டில் தங்கிக் கொண்டு மண்புழு உரம் தயாரிப்பது பற்றியும் மண்புழுக்களின் முக்கியத்துவம் பற்றியும் கற்றுக்கொள்ள நியூ காலேஜுக்கு சென்று வருகிறார். ஒரு மாத காலம் சென்னையில் உள்ள முதலை பண்ணையில் தங்கி முதலைகள் குறித்து நேரடியாக அறிந்து கொள்வதுடன் இருளர்களுடன் சேர்ந்து பாம்பு பிடிக்கவும் கற்றுக்கொள்கிறான்னு சொல்லிட்டு அடுத்து வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து இந்த பாம்புகள் பற்றி தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து அந்த மீன் வளர்ப்பு, காளான் வளர்ப்பு எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து முதலை வளர்ப்பு அந்த பக்கத்து போகிறாரு. அப்புறம் இருளர்களோட சேர்ந்து பாம்பு பிடிக்கவுமே வந்து கற்றுக்கிறாங்க. இந்த ஒரு வருஷத்தில் வந்து இது எல்லாமே நடக்குது. அந்த பையன் ராகுல் வந்து பண்ணுறதுக்காக வந்து அவங்க அப்பா வந்து ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்து விட்டுருக்காரு. ஒரு நாள் பேருந்தில் மகாபலிபுரம் போக ஏறிய போது போலி கண்டக்டர் ஒருவரால் ஏமாற்றப்படுகிறார். இப்படியாக ஒரு ஆண்டு முழுவதும் தான் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் அனுபவங்கள் குறித்து பெல்காமில் நடைபெற்ற சுற்றுச்சூழல் விழாவில் ராகுல் உரையாற்றுவதுடன் புத்தகம் நிறைவு பெறுகிறது. அந்த Free From School அப்படின்ற ஒரு புத்தகம் வந்து முடியுதான். அந்த ஒரு வருஷத்தில் அவர் என்னென்ன பண்ணாருன்னு சொல்லிட்டு ஒரு புக்கு எழுதிட்டாராம். அந்த புக்கு எழுதினப்போ அந்த பையனோட வயசு வெறும் பதினாறு. அந்த இவ்வளோ அனுபவங்கள் தான் வந்து படிப்பையும் தாண்டி இவ்வளோ அனுபவங்கள் வந்து ஒரு பையனுக்கு வந்து தேவை அப்படின்றதையுமே வந்து இங்கே சொல்கிறாங்க. பதினஞ்சு வயது பையன் தனக்கு கிடைத்த வாழ்வியல் அனுபவங்களை நேரடியாக எளிமையாக எழுதியிருப்பதே இந்த நூலின் தனித்துவம். வீட்டுக்குள்ளே பிள்ளைகளை ஃப்ரிட்ஜில் வைத்து ஆப்பிள் பழம் போல பொத்தி பொத்தி வளர்ப்பதை விடவும் இப்படி பல்வேறு அனுபவங்களை கற்றுவரவும் தனியாக பயணம் செய்யவும் எதிர்பாராத பிரச்சனைகளை சமாளித்து நம்பிக்கையுடன் வாழ கற்றுக்கொள்ளவும் செய்ய வேண்டியதே பெற்றோர்களின் உண்மையான கடமை. ராகுல் தனது பள்ளி பாடங்களில் இருந்து கற்றுக்கொண்டதை விட அதிகமாக வாழ்க்கையிலிருந்து கற்று கற்றுக்கொண்டிருக்கிறான். அதற்கு அத்தாட்சியே இந்த புத்தகம். அந்த Free From School அப்படின்னு சொல்லி அந்த அந்த பையன் எழுதியிருக்க அந்த புத்தகம். இரண்டு விதங்களில் இந்த புத்தகம் முக்கியமானது. ஒன்று, மாணவர்கள் வெறும் மனப்பாட கல்வியை தாண்டி வெளியே நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கான நேரடி ஆவணம் இது. இரண்டாவது, தனியே பயணம் செய்யவும் நண்பர்கள் உறவினர்களுடன் தங்கி பழகி புதியன கற்றுக்கொள்ள பெற்றோர்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்பதற்கு தூண்டுகோலாகவும் உள்ளது. ராகுல் கற்றுக்கொண்ட வாழ்க்கை பாடங்கள் ராகுல் கற்றுக்கொண்ட வாழ்க்கை பாடங்களுக்கு பரீட்சைகள் கிடையாது, மதிப்பெண்களும் கிடையாது. ஆனால் இந்த ஒரு வருடம் அவர் கற்றுக்கொண்டது அவரது ஆளுமையை மாற்றியமைத்திருக்கிறது, இயற்கையை புரிந்து கொள்ளவும் நேசிக்கவும் வைத்திருக்கிறது. கூடவே ராகுலை ஒரு எழுத்தாளனாகவும் உருவாக்கியிருக்கிறது. பொறுப்பான பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அவசியம் வாசிக்க வேண்டிய புத்தகம் இதுன்னு சொல்லிட்டு அந்த Free From School அப்படின்ற ஒரு புத்தகத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பையன் வந்து வெறும் ஸ்கூல் பாடத்தை மட்டுமே படிச்சுக்கிட்டு இருக்கிறது வந்து அது எந்த அளவுக்கு அவனுக்கு உதவி செய்யும் தெரியாது. அதை தாண்டி நிறைய விஷயம் வந்து வாசிக்கிறது இருக்குது. அது அறிவியலாக இருக்கலாம், இல்லை அது கதையாக இருக்கலாம், கட்டுரையாக இருக்கலாம், இது சிறுகதையாக இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய நாவலாக இருக்கலாம், அது எதை வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு அதையும் தாண்டி ஒருத்தன் வந்து இந்த மாதிரி வாழ்க்கை அனுபவங்கள்லாம் வந்து போய் கடந்து வந்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் வாசிக்க ஆரம்பிச்சானா அவனுக்கு இன்னுமே நிறைய அனுபவம் கிடைக்கிது அப்படின்றத தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அது மாதிரி வந்து டீச்சர்ஸுமே வந்து புத்தகம் நிறையா படிங்க, அப்போ தான் வந்து உங்களுக்குமே நிறையா கற்றுக்க முடியும், அதை நீங்கள் பசங்கள்ட்டையும் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, தமிழ் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த பிள்ளைங்களுக்கு வந்து தமிழ் வந்து எழுத படிக்கவும் தெரிஞ்சிருக்கிறது தான் நல்லது அப்படின்றதையுமே இங்கே சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இந்த வாழ்க்கை பாடங்கள் அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. நீங்களுமே வந்து எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து இந்த புத்தகத்தில் இருக்குது. என்ன ஒரு டாபிக் நீங்கள் எடுத்தாலுமே வந்து ஒரு புத்தகம் வந்து இணைஞ்சிரும். எப்படி இந்த இப்போ நான் பேசின டாப்பிக்கில் வந்து அந்த Free From School அப்படின்ற ஒரு புத்தகம் இணைஞ்சிச்சோ அதே மாதிரி இல்லைனா பழைய புத்தக கடையிலேருந்து எஸ்ரா அவர்கள் ஒரு புத்தகத்தை எடுத்திருப்பார், அதை பற்றி வந்து நிறையா பேசுவாங்க. அதுதான் இந்த புத்தகம். நன்றி.